ஏன் இந்த sivakarthikeyan அப்படிங்கிற ஒரு நபரை பார்த்தால் அந்த வன்மம் பலருக்கும் இருக்கு அப்படிங்கிறதான் கேள்வி.
கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு சீட்டை பிடிச்சி உட்காந்துருக்காரு. இந்த சீட்டில் வந்து அவரு கொடுத்த துப்பாக்கினால வந்தவரா, அவரை ஃபாலோ பண்றவரா அப்படின்னு விஷயம்லாம் பேசப்படும் போது அதை வந்து அவரே வந்து மறுக்கிறாரு. நான் சின்ன தளபதியும் இல்லை, திடீர் தளபதியும் இல்லை, எனக்கு விஜய் அண்ணன் அவர்கள், அண்ணனுடைய ரசிகர் எனக்கு அண்ணா மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், ஒன்று அஜித், ஒன்று
ஆர்கே, ஏகே, SK.
SK. அது ஒன் டூ த்ரீ லிஸ்ட் இதுதான்.
இப்படி துப்பாக்கி படம் விஜய் அவர்களுக்கு ஒரு ட்ரேட்மார்க்காக ஒரு செகண்ட் ஒரு ஒரு அந்த செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு பீக் போகிற ஒரு படம் அமைஞ்சது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது மாதிரி மதராசி sivakarthikeyanக்கு ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோவாக மாறதுக்கான ஒரு படமாக அமையுமா? ஏன்னா ட்ரைலர் அப்படி தான் இருக்குது.
கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டார். ஸோ அமரனே உங்களுக்கு அதானே சார். முருகதாஸ் வந்து அவருடைய லிஸ்ட்டை எடுத்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தவர். விஜய் அவர்கள் நீ சொன்ன மாதிரி துப்பாக்கியும் சர்க்காரும் கத்தி வேற லெவலுக்கு கொடுத்தவர் உங்களுக்கு. அஜித்துடைய தீனா படமே வேற ஒரு ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோ ஆக்கின படம் தீனா தான். சூர்யா அவர் கொடுத்துட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து SK கொண்டு போய் நிப்பாட்டார். நீங்க சொன்ன மாதிரி துப்பாக்கியுடைய சாயல், கஜினியுடைய சாயல் மிக்சடாக தான் மதராசி நீங்க பார்க்கலாம். துப்பாக்கி இருந்தவெல்லாம் ஹீரோ கிடையாது, நான் தாண்டா வில்லன்ற மாதிரி டைலாக் ஒன்று வரும். இதில் ரஜினி சார் பேசுகிற கூலி படத்தெல்லாம் தொர்ரா பார்க்கலாம் டைலாக் வரும். இதில் sivakarthikeyan பேசுவார். விஜய் இடத்த பிடிச்சா ரசிகர்களை பிடிச்சிட்டாருங்கிற மேட்டரை வந்து அவரே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. கடுமையான உழைப்புல வந்து இன்னைக்கு உட்காந்துருக்காரு. மதராசி துப்பாக்கியும் கஜினியும் சேர்ந்துக்கு ரெண்டும் சேர்ந்ததுனுடைய அந்த ஈக்குவல் தான் இந்த மதராசி.
SK உடைய அந்த மார்க்கெட் எவ்வளோ அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய படமாக தான் இது இருக்க போகுது. ஏன்னா பெரிய பட்ஜெட் படம்னாலும் அந்த ஓப்பனிங் எப்படி இருக்குங்கிறத பொறுத்தானே அடுத்த படங்கள் அமையும். அதனால இது ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்குமா?
கண்டிப்பாக ஓப்பனிங் கிடைக்கிறதுக்கான விஷயங்களை முருகதாஸ் வச்சிருக்கிறதா சொல்றேன். அந்த ஹோப் வந்து sivakarthikeyan இருக்கு. ஏன்னா அமரன் நீங்க சொன்னது மாதிரி ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட கொடுத்துட்டு அடுத்து வர்றாரு. அமரனே பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் தாங்குவார் SK, பணம் போடுறது வேஸ்ட்டுன்னு தான் பேசப்பட்டு, ஆனால் அடிச்சு தோசம் பண்ணுச்சு. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் dindugal venkatesh அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஏன் இந்த நபர் மீது இவ்வளவு வன்மம்? அதாவது ஒரு ஒரு ஸ்டார் வர்றாரு, உருவாராரு அப்படின்னா ஒரு அந்த நட்சத்திரம் மீது இதனால தான்ப்பா இவன் வந்துட்டான், அதனால தான்ப்பா இவன் வந்துட்டாங்கிறது எல்லார் மீதும் விமர்சனங்கள் வருவது. இதை முன்றே சொல்லிட்டார் SK. இதனால தான்ப்பா அவன் வந்துட்டான், அதனால தான்ப்பா இவன் வந்துட்டான், தயவு செய்து சொல்லாதீங்க அப்படின்னு சொன்ன ஒரு நபர் ரொம்ப எளிமையாக ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு மிமிக்ரி பண்ணி ஒரு குரல் கொண்டு அதுலேருந்து ஒரு ஹியூமர் பண்ணி நகைச்சுவை பண்ணி ஆங்கராக மாதிரி அங்கேருந்து ஒரு நகைச்சுவை வேணும் அப்படின்னு வந்து ஒரு பரிணாம அப்படியே ஒரு வளர்ச்சியில் சொல்கிறேன்.
எஸ்
சினிமா கேரியரில் இன்று உச்ச நட்சத்திரமாக மாறி இருக்கிறாரு sivakarthikeyan. ஒரு வெறும் ஒரு ரெண்டு கோடி ரூபா பட்ஜெட், அஞ்சு கோடி, பத்து கோடி இன்னைக்கு எங்கேயோ வந்துட்டார் சார். ஏன் இந்த sivakarthikeyan அப்படிங்கிற ஒரு நபரை பார்த்தால் அந்த வன்மம் பலருக்கும் இருக்குது அப்படிங்கிறதான் கேள்வி. அதை தான் அவர் வெளிப்படையாக தற்போது பேசியிருக்கிறாரு. லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிருக்கிறார். அவர் மீது வந்த விமர்சனம் விமர்சனம் தவிர்க்க முடியாதது. ஆனால் தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் விமர்சனம் பண்ணுறாங்களோங்கிற ஒரு கேள்விக்கு தான் கேள்வி கேட்குறேன்.
இல்லை சார், அது வந்து சாதாரணமாக கிடைச்ச வெற்றி இல்லை சார் அவருக்கு. நீங்கள் சொன்னது மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு விஜய் டிவியில் ஆங்கர் பண்ணி சின்ன சின்ன இது பண்ணி அப்படியே முன்னுக்கு வந்தவர் தான் அவர். அது இது எது ப்ரோக்ராமில் தான் ரொம்ப ஃபெமிலியர் ஆகிறார். ஒரு கட்டத்தில் ஹீரோ ஆனதுக்கப்புறம் திரும்பி காம்பேர் பண்ண போகிறார். விஜய் பண்ண போகும்போது தான் விஜய் அங்கே வர்றார். டேய் நீ ஹீரோ ஆகிட்ட, நீ எதுக்கு அங்கே இருக்க, இறங்கி நீ பாட்டுக்கு வா, உனக்கு வந்து தனியான ஒரு ஒரு பாதையே இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவருடைய பாதை வந்து சாதாரண விஷயம் கிடையாது சார். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், ஒன்று அஜித். ஒன்று அஜித் அவர்களுக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்தால் கூட அவர் வீட்டில் எதுவுமே கேட்கல.
ஒரு இதில் சொல்லியிருந்தேன், பைக்குக்கு பெட்ரோல் போட கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டாருன்னு சொன்னேன். அதை நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது கூட, எங்கள் வசதியானவருங்க, அப்பா வசதி, அண்ணெல்லாம் இருக்கார், பெட்ரோல் போட காசு இல்லைன்னு சொல்கிறீங்களே நீங்கள் அப்படின்னா.
உங்க உங்களுக்கு நேரடி அனுபவமா?
நான் பேசுனதில்லை, நான் நேரடியாக பார்த்தது சார். அஜித் சாரோட ட்ராவல் பண்ணி நிறைய வந்து நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவர் ஸ்கூட்டரில் நான் போயிருக்கேன், என் பைக்கில் அவர் வந்திருக்கார். சுரேஷ் சந்திரா அவர்கள் அதற்கு பிறகு வந்தவர்கள். ராஜான்னு ஒருத்தர் முன்னே இருந்தார். ராஜாலாம் எனக்கு very closed. So Ajith sir எனக்கு ரொம்ப க்ளோஸ். இது என்னோட பைக்கில் அஜித் சார் கூட்டி போயிருக்கேன்.
உங்க பைக்ல வந்தாரா சார்?
அவர் வந்து ஸ்கூட்ரு பஜாஜ் சட்டக்கா லேம்ப்ரா ட்ராவல் ஸ்கூட்டர் வச்சிருக்காரு. நீ சுரேஷ் சந்திரா அவர்களை கேட்டால் சொல்லுவார். இப்போ அந்த ஸ்கூட்டரில் கம்பெனிக்கு வந்திருக்கார். அதில் நான் பார்த்த அனுபவம் ஒன்றா டீ சாப்பிட்ட அனுபவம். அப்போ சொல்லும்போது நான் கூட சொல்லியிருக்கேன், என்ன சார் பெட்ரோலுக்கு நீங்கள் என்ன சார் அப்படின்னு கூட. சார் வாழ்க்கையில் நம்ம நம்ம ஒரு தேடலுக்கு போகிறோம், நம்ம ஒரு முயற்சிக்கு போகிறோம், வெற்றிக்கு. இது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அப்பாட்ட கேட்டால் பணம் கொடுத்துருவாங்க, பெரிய விஷயம் இல்லை. பட் அவர்கிட்ட எத்தனை நாளைக்கு வாங்குவீங்க நீங்கள்? அது தப்பு இல்லையா? நமக்கு வந்து ஏஜ் ஆகிடுச்சு, ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு போகிறோம். இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு ரெண்டு படம் வேறு பண்ணிட்டார். பவித்ரா பண்ணிட்டார், அமராவதி பண்ணிட்டார். அமராவதி ஃபஸ்ட்டு படம், பவித்ரா ரெண்டு மூணாவது படம்னு நினைக்கிறேன். அப்போ அவர் சொன்ன விஷயம் இதை. அப்போ அவருடைய ஃபேன்ஸுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் பெட்ரோல் போட காசு இல்லைன்னா அப்பாட்ட கேட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் நீ கொடுத்துருவோம், அது வேறு விஷயம். பட் நம்ம சம்பாத்தியத்தில் நாம் கஷ்டப்பட்டு பெட்ரோலை போட்டு சுற்றி கம்பெனிக்கு வரணும்னு சொன்னவர், அப்படி கஷ்டப்பட்டு வந்தவர். இந்த ரெண்டு பேருடைய பாதையில தான் sivakarthikeyan நான் பார்க்குறேன்.
ஆக்சுவலி நீங்க சொன்ன அஜித் அவர்களோடு உங்க நேரடி அனுபவம் அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப நெருங்கி பழகி இருக்கிறாரு, அதனால சொல்றீங்க. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அதெல்லாம் வந்து ஒரு கதை மாதிரி கடந்து போயிடுவாங்க, அது தவிர்க்க முடியாத தவிர விட்டுலாம்.
இல்லை, அது வேற, அது வந்து வளர்ச்சி வேற. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு ஆர்டிஸ்ட் இன்னைக்கு உலகமே போட்டக்கூடிய ஒரு நடிகர் அவர்.
அடி
என்னன்னா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தால் ஒரு நிலையான இடத்துக்கு வரலாங்கிறது உதாரணத்தை சொல்ல வந்தேன் நான். ஸோ ரஜினி சார் பட்ட கஷ்டம்,
ஆர்கே ஏகே SK.
SK, இதுதான் அது ஒன் டூ த்ரீ லிஸ்ட் இதுதான். sivakarthikeyan வந்த இடம் வந்து சாதாரண இடம் கிடையாது. கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு சீட்டை பிடிச்சி உட்காந்துருக்காரு. இந்த சீட்டில் வந்து அவரு கொடுத்த துப்பாக்கினால வந்தவரா, அவரை ஃபாலோ பண்ணுறவரா அப்படின்னு விஷயம்லாம் பேசப்படும் போது அதை வந்து அவரே வந்து மறுக்கிறார். இப்போ நான் சின்ன தளபதியும் இல்லை, திடீர் தளபதியும் இல்லை, எனக்கு விஜய் அண்ணன் அவர்கள், அண்ணா, அண்ணனுடைய ரசிகர் எனக்கு அண்ணா மாதிரி அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். மதராசி ஆடியோ விழாவில் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். ஏன்னா அவர் வந்த பாதை வேற, இப்போ போயிட்டு இருக்கிற பாதை வேற. அந்த வன்மம் எதுக்குன்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த சின்ன வயசில் திடீர் வளர்ச்சி, திடீர் தளபதியால் திடீர் வளர்ச்சி சொல்லலாம் நம்ம. அவர் திடீர் வளர்ச்சி வந்து பொறுக்க முடியல. நீ அவருக்கு தூக்கி விட்டவர்கள்லாம் இன்னைக்கு அவருக்கு கீழே இருக்காங்க. இவர் மேலே போகிறாரு, சம்பளம் அதிகமாகறாரு, மிகப்பெரிய பேச போகிறாரு, கையில் படங்கள் நிறையா இருக்குது, பிஸ்னஸ் ஹெவியாக இருக்குது.
ஆனா இந்த இடத்துல சார் திடீர் வளர்ச்சியாக இருந்தாலும் ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கணும், ஒரு டெடிகேஷன் இருக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துல அப்படி சஸ்டைன் பண்ணி உட்கார முடியாது எந்த இடத்துலையுமே.
கண்டிப்பாக
sivakarthikeyan அதற்கு உண்மையா இருக்கிறாரு, அதுக்கு உழைச்சிருக்கிறார்.
ஆமாம்,
தனிப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது விமர்சனங்களையோ தவிர்த்துருங்க, அந்த தொழிலுக்கு உண்மையா இருக்கிறாரு, உழைச்சிருக்கிறார். அதனால தானே இந்த இடம் அவருக்கு கிடைச்சிருக்கிறது.
உண்மைதான் சார்,
ஆஹ் ஏன்னா இந்த படங்கள் கூட பல நடிகர்கள் அந்த அட்வான்ஸுக்கு இருக்கும்போது sivakarthikeyan சம்பளத்தை விட்டு கொடுத்து ப்ராஃபிட் ஆனா பாத்துக்கலாங்கிற நிறைய ஃபிளெக்சிபிளா நிறைய ப்ரொடியூசரோட பயணிக்கிறதா கேள்விப்படுறோமே, எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்கிறது. ப்ரொடியூசருக்கு ஃப்ளெக்சிபிளான ஒரு ஆர்டிஸ்ட் எடுத்தீங்கன்னா ரஜினி சாரை சொல்லலாங்க. நிறைய ஒரு ரூபா சம்பளம் வாங்குவார் ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ்.
ஆயிரம் ரூபா வாங்குவார். ஏவிஎம் சரவணன் சாரே சொன்னது, பி வாசு சொன்னது, இது சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸில் ஒரு ரூபா தான் வாங்கினார் சம்பளம். நீங்கள் படத்தை முடிங்க, பிஸ்னஸ் பண்ணுங்கள், பிஸ்னஸ் பண்ணதுக்கு அப்புறமேல் ப்ராஃபிட்டில் வந்து எனக்கு சம்பளம் கொடுங்க அப்படின்னு தான் பேசினார். இன்றைக்கி அதை ஃபாலோ பண்ணுறார் நிறைய இடத்துல. அதே தான் வந்து sivakarthikeyan இன்றைக்கி வந்து எவ்வளவோ லாஸ் ஆச்சு, அவர் பல கோடி லாஸ். படங்கள் சம்பாரிச்சதை பூரா கடன் தான் கொடுத்தார், வட்டி குட்டி போட்டுச்சு. அமரனில் தான் மூணு சம்பளத்தை கையில் வாங்கினேன் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். ஸோ கஷ்டப்பட்டு வந்தவர், அது திடீர் வளர்ச்சின்னா அது திடீர் வளர்ச்சின்னு நம்ம டக்குன்னு சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு வந்து இந்த இடத்துல பொசிஷனில் உட்காந்துருக்கார். நம்ம அதை தான் பார்க்கணும். இன்றைக்கி வந்து மிக பிரம்மாண்டமான உச்சத்தில் இருக்கார். அமரனுடைய மிகப்பெரிய வெற்றி கமலஹாசனை எதிர்பார்க்கல, அத்தனை கோடியில் வாரி வழங்கின படம். ஸோ அதனுடைய வளர்ச்சி தான் நம்ம இந்த இடத்துல உட்காந்துருக்கான்னு சொல்ல வரோம். நான்
அதான் சார், எதுவுமே ஒரு நாளில் கிடச்சிடல இது எல்லாமே அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு பேஸ் ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறதுனால அந்த வளர்ச்சி வந்துருக்கிறது. ஆனால் அது எல்லாருக்கும் கிடைக்கல, அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால் அதிர்ஷ்டத்தால் ஜெயிச்சிட்டாரா அப்படிங்கிற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க. இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருந்தாலும் திறமையும் இருக்கணும், அதை புத்திசாலித்தனம் எல்லாமே இருக்கணும். அதன் காரணமாக இன்னைக்கு sk ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார். அவர் மேலே விமர்சனங்கள் அதெல்லாம் வச்சா கூட என்னமோ ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஒரு ஒரு ஐடியலாக நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக sivakarthikeyan இன்னைக்கு வளர்ந்துருக்கிறாரு சினிமா துறையில். இப்போ இந்த படம் மதராசி ஒரு துப்பாக்கி சாயல், எப்படி துப்பாக்கி படம் விஜய் அவர்களுக்கு ஒரு ட்ரேட்மார்க்காக ஒரு செகண்ட் ஒரு ஒரு அந்த செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு பீக் போகிற ஒரு படம் அமைஞ்சது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது மாதிரி மதராசி sivakarthikeyan க்கு ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோவாக மாறுறதுக்கான ஒரு படமாக அமையுமா? ஏன்னா ட்ரைலர் அப்படி தான் இருக்குது.
கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டார் சார். ஸோ அமரனே உங்களுக்கு அதானே சார். உங்களுக்கு முகுந்த் வரதனுடைய நீ ஹிஸ்ட்ரி எடுத்துட்டா கூட நிறைய மாடுலேஷன் பண்ணி அந்த விஷுவல் பண்ணி அவருடைய மேனேஜரை மாற்றினார்.
ஆமாம், இல்லை பலரும் அமரன் வந்து அந்த கதைக்களம் அப்படி sivakarthikeyan க்கு அது பொருந்தும் அப்படிங்கிற கேள்விகளை வச்சாங்க, அது கதை அப்படின்னு. ஆனால் இந்த படம் அப்படி கிடையாது, அது பொருந்துற மாதிரி தான் சண்டை காட்சிகள்லாம் அமைஞ்சிருக்கு.
ஆமாம் சார், நீங்கள் முருகதாஸ் வந்து அவருடைய லிஸ்ட்டை எடுத்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தவர் அவர். விஜய் அவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி துப்பாக்கியும் சர்க்காரும் கத்தி வேற லெவலுக்கு கொடுத்தவர் உங்களுக்கு. சரியா? அஜித்துடைய தீனா படமே வேற ஒரு ஒரு மாஸ் கமர்ஷியல் உருவாக்கின படம் தீனா தான் உங்களுக்கு. சூர்யா அவர் கொடுத்துட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து sk கொண்டு போய் நிப்பாட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி துப்பாக்கியுடைய சாயல், கஜினியுடைய சாயல் மிக்சடாக தான் மதராசி நீங்கள் பார்க்கலாம். பட் இதனுடைய பேட்டர்ன் வேற. இதுக்குள்ளே வந்து ஒரு லவ், அருமையான ஒரு லவ் ஒன்று இருக்குது. நீங்கள் டைட்டானிக்கில் ஒரு லவ் இருந்துச்சு, கஜினியில் ஒரு லவ் இருந்தது. இதெல்லாம் மிக்சடாக ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் பிளாக்ல. ஸோ அந்த லவ்வோட மிக்ஸ் பண்ணி தான் அந்த ட்ராக் கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த வயலண்ட் வரும்போது, அந்த வில்லன் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா வித்யுத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஹீரோ இன்னைக்கு மும்பையில், பாலிவுட்டில், ஹாலிவுட்டும் பண்ணுறாரு. அவர் அந்த கதையை கேட்டு ஓகே சொன்னார். அப்போது அந்த வித்யுத்துடைய கேரக்டர் பவர்ஃபுல் இருக்கும்போது தான் இங்கே வந்து ஹீரோக்கு நிறைய வேலைகள் இருக்கும். துப்பாக்கி இருந்தவரெல்லாம் ஹீரோக்கு நான் தாண்டா வில்லன்ற மாதிரி டைலாக் ஒன்று வரும். இதில் ரஜினி சார் பேசுகிற கூலி படத்தெல்லாம் தொர்ரா பார்க்கலாம் டைலாக் வரும். இதில் sivakarthikeyan பேசுவார், இப்போ காட்டுறான்னு ஒரு டைலாக் சம்திங் ஒன்று வரும். நீங்கள் sivakarthikeyan ஒரு ஆக்ஷன் ஹீரோவை வந்து வந்துட்டார். காமெடியிலேருந்து ஃபன்லேருந்து நகைச்சுவை பண்ணி அப்படியே ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் வந்து நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து கமர்ஷியல் வந்து உட்காந்துட்டார். அப்படி தான் விஜய் அவர்கள் வந்தார். இன்றைக்கி அந்த இடத்துக்கு தான் இவர் வந்து கிட்டத்தட்ட போய் பக்கத்தில் ஒரு சேரை போட்டு உட்காந்துக்கிட்டார். இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி ஆர்கே ஏகே பக்கத்தில் sk போய் உட்காந்துட்டார்.
அதை ஏகேவும் சொல்லியிருக்கிறாரு வேற, welcome to big Liga.
எஸ் S அதை இந்த கேள்விக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். ஏகே அஜித் குமாருக்கும் sk சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு அன்பான ஒரு நட்பு இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
எப்படி அந்த பாண்டிங்குள்ளே போனார் sivakarthikeyan அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதுதான் அஜித். அஜித்துக்கு பிடிச்சதுன்னா தூக்கி தலைமையில் வச்சுக்குவார். ரஜினி சார் அவருடைய அந்த கைட்னஸில் அஜித் குமார் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு எப்படி பாண்டிங் இருக்கோ அதே லெவலுக்கு தான் ஏகேக்கும் எஸ்கேக்கும் பாண்டிங் இருக்குது. அஜித் குமார் தேவைன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக பேசணுன்னா ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணுவார் சார். ஒன்று சிறுத்தை சிவாக்கு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். கங்குவா தோல்விக்கு பிறகு அஜித்குமார் கொடுத்த வார்த்தையில் சிவ சிறுத்தை சிவா இப்போ தெம்பாக இருக்கார். நான் ஒரு படம் பண்ணுறேன், கவலைப்படாத, வெயிட் பண்ணு, அதை வாழ்க்கை காப்பாற்ற போகிறார் அடுத்து, சரிங்களா? இதற்கு அடுத்து வந்து அவருடைய குட் பேக், அந்த குட் புக்கில் வந்து மிகப்பெரிய ஃபஸ்ட் பேஜில் sivakarthikeyan இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஃபோன் போடுறாரு அஜித்துக்கு. திடீர்னு தோணுச்சு அப்படின்னா எஸ்கேக்கு ஒரு ஃபோன், எப்படி இருக்க, என்ன இருக்க sk, எங்கே இருக்க, என்ன படம் பண்ணுற, எப்படி பண்ணுற, அடுத்து என்ன பண்ணுற, இப்படி இப்படி போ, இப்படி இப்படி போ அப்படின்னு சொல்லி கைட் பண்ணுறாரு. ஸோ வர வைக்கிறார். காரில் ஒன்றா போகிறாங்க. அஜித்துக்கும் sivakarthikeyan உள்ள நட்பு ரொம்ப ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட். ஸோ இதுக்குள்ளே என்னென்னா அவருடைய ரஜினி சாரும் ஏகே கூடிய அந்த லிஸ்ட்டுக்குள்ளேயும் sivakarthikeyan போய் வரான்னு ஒரு விஷயத்தை சொன்னேன். பட் இவர் இவருடைய விஜய் இடத்த பிடிச்சா ரசிகர்களை பிடிச்சிட்டாருங்கிற மேட்டரை வந்து அவரே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. கடுமையான உழைப்பில் வந்து இன்னைக்கு உட்காந்துருக்காரு. மதராசி துப்பாக்கியும் கஜினியும் சேர்ந்துக்கு ரெண்டும் சேர்ந்ததுனுடைய அந்த ஈக்குவல் தான் இந்த மதராசி அப்படின்னு நான் நினைக்கிறேன். பக்கா கமர்ஷியல் படம், அளவு லவ் படம், அதை லவ் சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. அதை ரெண்டு கெட்டப்பில் வர்றாரு, கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸில். டான்ஸ் எல்லாம் மனுஷன் பார்த்தீங்கன்னா பின்னி இருக்கார், பின்னி உங்களுக்கு அனிருத் அந்த காம்போ மியூசிக் சாங் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. என்ன தேவையோ அதை ar murugadoss வந்து நம்ம sk வச்சு அழகாக பண்ணியிருக்கார். இது மக்கள்கிட்ட ரசிகர்கள்ட்டையும் மிகப்பெரிய போய் ரீச் ஆகும்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து அது ஒரு மெகா ஹிட்டாக இருந்த வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அதான் சார், இப்போ sk மீது ஒரு முறை விமர்சனங்கள் இது மாதிரிலாம் வரும்போது அவர் தொழில் ரீதியாக ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. டான்ஸ் ஆட தெரியாது அப்படின்ற ஒரு நபர் டான்ஸ் பார்த்தீங்கன்னா பிச்சு உதறாரு, அந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்கிறாரு. ஸோ ஃபைட்டு சிரிப்பு வந்துருமோ அவரை பார்த்தாலுங்கிற இடத்துலேருந்து அப்படியே கம்ப்ளீட்டாக மாதிரி ஆக்ஷனில் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் கொடுத்துருக்கிறார். ஆனால் இந்த மதராசி திரைப்படம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அமரன் வந்து அந்த கதைக்களத்திற்காகவும் அது ஒரு இராணுவம் சார்ந்த சப்ஜெக்ட்டுங்கும் போது இந்தியா முழுக்க அது பெரிதளவில் ஒரு வரவேற்பு வந்தனால ஒரு வசூல் இருக்கும். ஆனால் sk உடைய அந்த மார்க்கெட் எவ்வளோ அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய படமாக தான் இது இருக்க போகுது. ஏன்னா பெரிய பட்ஜெட் படம்னாலும் அந்த ஓப்பனிங் எவர் எப்படி இருக்குங்கிறத பொறுத்தானே அடுத்த படங்கள் அமையும். அதனால் இது ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்குமா சார்?
கண்டிப்பாக ஓப்பனிங் கிடைக்கிறதுக்கான விஷயங்களை முருகதாஸ் வச்சிருக்கிறதா சொல்கிறார். அந்த ஹோப் வந்து sivakarthikeyan இருக்குது. ஏன்னா அமரன் நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட கொடுத்துட்டு அடுத்து வர்றாரு. அதை அமரனே பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் தாங்குவார் sk, பணம் போடுறது வேஸ்ட்டுன்னு தான் பேசப்பட்டுச்சு. ஆனால் அடித்து தோசம் பண்ணுச்சு. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா இந்த கதைக்களம் ரொம்ப அருமையான ஒரு கதைக்களம் தான். ஒரு லைன் அதெல்லாம் த்ரெட்டை ஒன்று எடுத்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. பட் ஓப்பனிங் நீ சொன்னது மாதிரி கண்டிப்பாக எஸ்கேக்கு தமிழ்நாடு தவிர இல்லை, சவுத் ஜோன்லேயும் சரி கேரளாவில் மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்குது உங்களுக்கு. அதில் ஓப்பனிங் பிரமாதமாக இருக்கும். படம் முருகதாஸ் மட்டும் நல்லா இருக்கிறது மாதிரியான ஒரு கதைக்களத்தோடு பண்ணிட்டாருது, ரிசல்ட்டை வந்துருச்சுன்னா இதனுடைய வெற்றி யாரும் தடுக்க முடியாது. அதிரிபுரியான வெற்றியாக தான் இருக்கும்.
sivakarthikeyan அனிருத் காம்போ வேற கலக்குவாங்களே சார், அது வேற நேரம் அப்படி அப்படி உருகி பேசியிருந்தாங்களே சார்.
<laughs> அவருடைய நட்பு வந்து சார் எட்டு படங்களுக்கு மேலே இருக்குது. இது இது ஒன்பதாவது படம். அந்த நட்பு ரொம்ப ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லி அனிருத் பேசும்போது sivakarthikeyan கண்கலங்கினார். எந்த ஸ்பாட்டில் இந்த அனிருத் மார்க்கெட் இழந்து வேஸ்ட்டாக போனால் கூட sivakarthikeyanுடைய படம் வந்து வெற்றி அடைந்தால் சந்தோஷப்படுவேன் அனிருத் மேடையில் பேசும்போது sk கண்ணு கலங்கினார். அப்போ அந்தளவுக்கு ஒரு பாண்டிங்கோடு அனிருத் அந்த ஸ்டேஜில் இன்றைக்கி டாப் நம்பர் ஒன்றில் இருக்கார். அது பேச வேண்டிய அவசியம் இல்லை, நண்பனுக்காக பேசுகிறாரு, அதை கண் கலங்குறாரு. இவர் வந்து என்னை கொண்டு போய் மிகப்பெரிய உலகம் பூரா சேர்த்தது இந்த எதிர்நீச்சல் படத்தினுடைய அந்த சாங் அப்படின்னு இவருடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு வெரி ஸ்ட்ராங், ஒருத்தருக்கு விட்டு தரல, அந்த நட்பை பார்க்க முடிஞ்சுது. அதை தவிர இந்த படத்தினுடைய சாங் பிரமாதமாக போட்டு கொடுத்துரு அனிருத். பிஜிஎம்லாம் ஒரு மாஸ் ஹீரோ ரஜினி சாருக்கு எந்த அளவுக்கு போடுவாரோ அந்த அளவுக்கு இதில் போட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது ஒட்டுமொத்தமாக எல்லா டெக்னீஷியனும் சேர்ந்து அழகாக உருவாக்கியிருக்காங்க. படம் நல்லா வந்திருக்கிறதா எனக்கு ஒரு தகவல். கண்டிப்பாக நீ சொன்னது மாதிரி செப்டம்பர் அஞ்சாந்தேதி ஓப்பனிங் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே சார், படம் வரும் வெளிவரும் நாளில் சந்திப்போம். நேரம் கொடுத்த நன்றி சார்.
நன்றி.